ஸோ கம்பல்சரினால் சர்ச்சுக்கு வரணும்னு ஒரு கட்டாயத்தின் பேரில் சர்ச்சுக்கு வரணும்னு சொல்லி இருந்தீங்கன்னா அது ஒரு தவறான எண்ணம். அந்த ஒரு எதிர்பார்ப்பை உங்களுக்குள்ளே நீங்கள் வைக்கும்படி கேட்குறேன். என்னென்னா ஆண்டவர் அப்போ தான் காரியத்தை செய்வார். ஒரு கூட்டம்னு சொல்லி வந்தீங்கன்னா அது வெறும் ஒரு கூட்டம் தான். ஆனால் ஆண்டவர் என்னோடு இடை பண்ணும், என் வாழ்க்கையில் இது நிமித்தம் ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் எதிர்பார்ப்பை ஆண்டவர் நிறைவேற்றுவார். அதாவது ஒரு கேள்வி எனக்கு, ஏன்னா நான் அந்த அப்போஸ்தலர் புத்தகத்தை பற்றி நம்ம படிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலை பற்றி படிக்கும்பொழுது அவருடைய காரியங்கள் நிறையா அப்போஸ்தலர் புத்தகத்தில் நாம் பார்க்கலாம். அப்படி இருக்கும்பொழுது அங்கே பார்க்கும்பொழுது ஜனங்கள் மகிழ்ச்சியோடு வீடு திரும்புவாங்களாம். அந்த இடத்த விட்டு அவர்கள் திரும்பி போகும்போது மிக மகிழ்ச்சியோடு போவாங்க. இயேசு கிறிஸ்து கூட ஜனங்கள் வந்து அங்கே அவர் அற்புதம் செய்கிறதெல்லாம் காரியம் நடக்குது. முடிஞ்ச பிறகு நம்ம பார்க்குறோம் அங்கே ஜனங்கள் சந்தோஷமாக போவாங்களாம். இப்போ என்னோடய கேள்வி, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரீங்களே, இங்கே கூடி வரம, இந்த இடத்துல வந்த பிறகு நீங்கள் திரும்பும்போது எப்படி போகிறீங்க? வந்த மாதிரியே தான் போகிறீங்களா? ஏதோ நான் வந்துட்டேன், என் வேலையை நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு போகிறீங்களா? நான் நினைக்கிறேன் அப்படி ஒரு காரியம் நம்ம செஞ்சோமா அது நம்ம ஒரு ராங்கான ஒரு ஐடியாவில் சர்ச்சுக்கு வரோம். ஒரு தவறான, தவறுன்னு சொல்ல காட்டிலும் ஒரு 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 சரியில்லாத ஒரு நோக்கத்தோடு நம்ம சர்ச்சுக்கு வரோம், ஆராதனையில் கலந்து கொள்கிறோம், இங்கே வந்து நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணுறோன்றேன். புரியுதா? புரியுதா? ஏன் அதை சொல்கிறேன்னு? ஓ, அப்போ நாங்கள் இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணுறோமா அப்படின்னு கேள்வி கேட்கலாம். ஆனால் நீங்கள் போகும்போது மறுபடியும் நீங்கள் திரும்பி இங்கேருந்து வெளியாகும்போது நீங்கள் மன மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு ஆண்டவர் எனக்கு என்னோட பேசின ஆண்டவர் எனக்கு காரியத்தை செஞ்சார் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து வருகிற காரியங்கள் நடக்குதுன்னு அர்த்தம். இல்லாமல் வந்தபடியே நம்ம திரும்பி போகிறோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு துக்கமான ஒரு காரியம்.
புரியுது என்ன சொல்கிறேன்னு? ஸோ அதனால் எதிர்பார்ப்போடு வாங்க, எப்போதுமே எதிர்பார்ப்போடு வாங்க. ஆண்டவர் என்னோடு பேசுவார், ஆண்டவர் என் வாழ்க்கையில் காரியங்களை செய்வார். ஆண்டவருடைய தொடுதல், ஆண்டவருடைய அரவணைப்பு நான் பெற்றுக்கொள்வேன். சில காரியத்துடைய நிச்சயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடு வந்தீங்கன்னா நிச்சயமாக நான் சொல்கிறேன், நீங்கள் வீடு திரும்பும்பொழுது சந்தோஷமாக போவீங்க. அல்லேலூயா. ஸோ கம்பல்சரினால் சர்ச்சுக்கு வரணும்னு ஒரு கட்டாயத்தின் பேரில் சர்ச்சுக்கு வரணும்னு சொல்லி இருந்தீங்கன்னா அது ஒரு தவறான எண்ணம். அப்படி வரக்கூடாது, அப்படி வரக்கூடாது. வரும்பொழுது எதிர்பார்ப்போடு வாங்க, சந்தோஷத்தோடு வாங்க. வரும்பொழுதும் சந்தோஷத்தோடு வாங்க, போகும்போதும் சந்தோஷத்தோடு போங்க. அல்லேலூயா. வரும்பொழுது என்ன சந்தோஷத்தோடு வரோம்? ஆண்டவர் என்னோடு பேசுவார், ஆண்டவர் என்னோடு இடைப்படுவார். போகும்பொழுது ஏன் சந்தோஷத்தோடு போகிறீங்க? நிரப்பப்பட்டனால நான் சந்தோஷமாக போகிறேன். அல்லேலூயா. ஆமென். நிரப்பப்பட்ட நிலையில் நாம் சந்தோஷமாக போகிறோம். அல்லேலூயா. ஆமென். ஆமென்.